வணக்கம். பேசாத பேச்செல்லாம் பேசக்கூடியவர்கள் சித்தர்கள். ஆனால் அவர்கள் பேசுவது நமக்கு தெரியாது. பேசாமலிருந்தே பேசாத பேச்சையெல்லாம் பேசக்கூடியவர்கள் சித்தர்கள். தஞ்சாவூர்ல ஒரு மராத்திய மன்னர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தைக்கு கண்ணிலே ஒரு நோய், ரத்தம் வந்து கொண்டே இருக்கிறது, பார்வை மங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த காலத்திலே இதுக்கெல்லாம் சரியான வைத்தியங்கள் பார்க்கப்படவில்லை, எந்த மூலிகை சாறும் பயன்படவில்லை. அப்படியே தவிக்கிறார் மகாராஜா. இந்த பொண்ணுக்கு கண் போயிடும் போல இருக்கு. யாரோ ஒரு பெரியவர் சொன்னார், சமயபுரத்துக்கு போய் அம்பாளை கும்பிட்டால் அவள் கண் பார்வை தருவாள். அங்கிருந்து புறப்பட்டார். தஞ்சாவூருக்கு பக்கத்தில் புன்னை நல்லூர்னு ஒரு ஊர். இந்த புன்னை நல்லூருக்கு வந்துட்டார். நான் சொல்றதெல்லாம் கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு முந்தின செய்திகள். என் கணக்கு சரியா இருந்தா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி பத்து இருபது அதை ஒட்டிய ஒரு காலகட்டம். புன்னைநல்லூருக்கு வந்தாச்சு. வந்து இந்த அப்பாவும் பொண்ணும் இருக்கிற பொழுது பக்கத்தில் ஒரு சத்தம் கேட்குது. யாரோ பேசுகிற மாதிரி இருக்கு. யார் பேசுகிறா? அது ஒரு காட்டுப்பகுதி. பிள்ளைகள் சில பேர் அந்த ஓரத்திலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சோலைகள் சூழ்ந்திருக்கின்றன. அங்கிருந்து ஒரு சத்தம் வருது. நான் இங்கிருக்க நீ என்ன சமயபுரம் போகிறாய்? இவருக்கு ஒன்றும் புரியல. இது யாரு? நான் இங்கிருக்க நீ ஏன் சமயபுரம் போகிறாய்? கையில வெண்ணையை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையலாமா அப்படிங்கிற மாதிரி பட்டுது. யாரா இது? யார் பேசுறா? திரும்பி திரும்பி பார்க்கிறார். வானம் தெரிகிறது, பூமி தெரிகிறது, சோலை தெரிகிறது, மரங்கள் தெரிகின்றன, பாறைகள் இருக்கின்றன. பக்கத்திலே ஒரு புத்து இருக்கிறது, பெரிய பாம்பு புற்று. பிள்ளைகள் ஒரு ஓரத்திலே வேப்பிலையை சொருகி வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த புற்றுக்கு பக்கத்திலே இருந்து சத்தம் வந்த மாதிரி மகாராஜாவுக்கு கேட்டது. புற்றுக்கு பக்கத்தில் வர்றார். ஒரு சன்னியாசி அதிலே படுத்து கிடக்கிறார். அவர் பேசவில்லை, ஆனால் உள்ளே இருந்து சத்தம் வந்தது, பெண் குரலாக கேட்டது. இந்த சன்னியாசி நிர்வாண சன்னியாசி. ஆடை இவருக்கு ஆகாசம்தான். ஆகாசத்தை ஆடையாக உடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பரம ஞானி அப்படியே படுத்திருக்கிறார். மகாராஜா வந்து அவர் காலில் விழுந்தார்.
இந்த சித்தர் எழுந்தார். பேச மாட்டார். பேசினால் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தைகள், சில சமயம் பாடுவார், இல்லாவிட்டால் பேச்சே கிடையாது. மோன நிலை. மோனம் என்பது ஞான வரம்பு. மகாராஜா காலில் விழுந்தார். இந்த குழந்தைக்கு கண்ணு தெரியல, நான் சமயபுரம் போறதுக்காக புறப்பட்டேன், இங்கிருந்து ஒரு சத்தம் வருது, நான் இங்கே இருக்கிற பொழுது நீ ஏன் சமயபுரம் போக வேண்டும்? யாரு பேசினாங்கன்னு எனக்கு தெரியல. சித்தர் சிரிக்கிறார். பக்கத்தில் வந்தார். அந்த புற்று, அந்த புற்றிலே சந்தனம், குங்குமம், பச்சை கற்பூரம் எல்லாம் கொண்டு வர சொல்லி அப்படி பூசினார். ஒரு ஸ்ரீ சக்கரத்தை உண்டு பண்ணி கீழே வைத்தார். இதுதான் இவளுக்கு பெயர் மாரியம்மன், இவளை கும்பிடு, உன் மகளுடைய கண் நோய் மாறி போய்விடும். சித்தர் இவளதும் சொன்னாரா இல்லையான்னு தெரியாது, ஆனால் மன்னனுக்கு புரிந்து விட்டது. ஓ, இந்த இடத்திலே ஏதோ ஒரு பேராற்றல் இருக்கிறது. அந்த குழந்தை சுற்றி வந்தது, வழிபாடு செய்தது. மூன்று நான்கு நாட்களில் அந்த கண் சரியாகிவிட்டது. அந்த இடத்துக்கு இன்னைக்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில்னு பேர். தஞ்சாவூர் செல்லக்கூடிய பெருமக்கள் அங்கிருந்து கூட்டம் கூட்டமா போய் கும்பிடுகிறார்கள். ஆமா, இந்த சித்தர் யாரு? இவருக்கு பெயர் சதாசிவ பிரம்மேந்திரர். அவருடைய வரலாற்றை நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள் பெரும்பகுதி பேச மாட்டார், அநேகமாக மௌனம். ஏதாவது சொன்னால் அந்த செய்திகள் மிகவும் ஆற்றல் வாய்ந்தவையாக இருக்கும். இன்றைக்கு கூட அதை பிரதிஷ்டை பண்ணதுக்கு பின்னாலே அந்த புற்றுக்கு எந்த விதமான ஒரு அபிஷேகமும் கிடையாது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சில மருந்துகளை சாத்துகிறார்கள். அந்த மாரியம்மன் ஆற்றல் வாய்ந்தவளாய் இருக்கிறாள். தேடி உனை சரணடைந்தேன் தேசமுத்து மாறி, கேடதனை நீக்கிடுவாய் கேட்ட வரம் தருவாய் என்று பாரதி பாடிய மாதிரி பல பெருமக்கள் அந்த புன்னைநல்லூரை சுத்தி வழிபாடு செய்கிறார்கள். அமைத்து கொடுத்தவர் சித்தர், அவருக்கு பெயர் சதாசிவ பிரம்மேந்திரர். நிறைய நிகழ்ச்சிகள் அவரை பற்றி. ஒரு முறை நெல்லு குவியலா கொட்டி வச்சிருந்தாங்க. சாமி சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு எங்க வேணாலும் போவார், எப்ப வேணாலும் நிற்பார், படுப்பாரா தூங்குறாரா யாருக்கும் தெரியாது. நெற்குவியலுக்கு முன்னால போய் சாமி கம்பீரமா நிற்கிறார். மறந்துடப்படாது, நிர்வாண சந்நியாசி. நள்ளிரவு நேரத்திலே ஒரு நெற்குவியலுக்கு பக்கத்திலே ஒருவன் நின்று கொண்டிருக்கிறான் என்று கண்டதும் காவலர்கள் அவரை திருடன் என்று எண்ணினார்கள். வந்தவர்கள் அவரை அடிக்க வேண்டும் என்று கையை ஓங்கினார்கள். சாமி ஒன்றும் பண்ணல, ஒரு பார்வை தான் பார்த்தார். பார்த்த மாத்திரத்திலே ஓங்கிய கைகள் ஓங்கியபடி நின்று விட்டன. நாலைந்து காவலர்கள் எல்லாம் கையை தூக்கி கொண்டு நிற்கிறார்கள். சாமி பேசாம பார்த்தபடிக்கு நிற்கிறார். சதாசிவ பிரம்மேந்திராள் விடிஞ்சுது. சொந்தக்காரன், அந்த இடத்துக்கு சொந்தக்காரன், அந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரன், நெல்லுக்கு சொந்தக்காரன் ஓடி வந்தான். வந்து பார்க்கிறான், சாமி ஒரு பக்கம், இவர்கள் கையை ஓங்கியபடி நிற்கிறார்கள். புரிந்து கொண்டான், காலில் விழுந்தான், கும்பிட்டான். சாமி திரும்பினார், சிரிச்சார், அவர் பாட்டுக்கு போயிட்டார். அவர் போன உடனே இந்த ஓங்கிய கைகள் இறங்கி விட்டன. இதெல்லாம் நமக்கு பெருசா தெரியுது, அவருக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். அரசாங்க அதிகாரிகள் வந்து தங்கினார்கள். அரசாங்க அதிகாரிகள்னா அடே அப்பா, அதுக்கு ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள். அதிகாரி பண்ற ஆர்ப்பாட்டத்தை விட அவருக்கு கீழே இருக்கிற வேலைக்காரன் பண்ற ஆர்ப்பாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாம் பக்கத்தில் வந்து நின்று அப்படியே இருந்தவங்களை பூரா வேலை வாங்குறாங்க. அதிகாரிக்கு சமைக்கணும், சமைக்கிறதுக்கு விறகு வேணும். ஒரு பக்கத்தில் விறகு நிறைய கிடக்கு, அதை யாராவது சுமையாக தூக்கிவிட்டு போய் சமைக்கிற இடத்துல போடணும். இதுக்கு பார்த்துக்கிட்டே வர்ற பொழுது நம்ம சுவாமி சதாசிவ பிரம்மேந்திராள் சித்தம் போக்கு சிவம் போக்கு வந்துக்கிட்டே இருக்கார். பார்த்த உடனே யாரோ காட்டு மிராண்டி அப்படின்னு நினைச்சு இந்த விறக தூக்கு, பேசாம நிற்கிறார். விறக ஒரு கட்டு கட்டி அவர் தலையில தூக்கி வச்சு விட்டாங்க. அவர் அப்பவும் பேசலை, போ அப்படியே நடந்து போறார். எந்த இடத்துல விறக போடணுமோ அந்த இடத்துல விறக போட்டார். போட்டுட்டு ஒரு பார்வை பார்த்தார். இருந்த விறகு போட்ட விறகு எல்லாம் தீப்பிடிச்சி எரிஞ்சு போச்சு. ஞானியின் பார்வை பட்டால் வினை குவியலே தீப்பிடித்து எரியும். இது விறகு கட்டு, தீப்பிடிக்காமலா இருக்கும். பட்டினத்து சாமி பார்வை பட்ட உடனே கழுமரம் தீப்பிடிச்சுதான். அது மாதிரி விறகு கட்டு தீப்பிடித்து எரிந்தது. காலில் விழுந்தார்கள், சாமியை பற்றி புரிந்து கொண்டார்கள். சாமி அப்பொழுதும் கவலைப்படவே இல்லை, வருந்தவும் இல்லை, வாழ்த்தவும் இல்லை. விறகு தலையில சுமந்த பொழுது வருந்தவும் இல்லை, விறகு தீப்பிடித்து எரிந்த பொழுது அவர்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணவும் இல்லை. ஆனால் ஒன்று, அந்த விறகு தவம் செய்தது, அதனால் அவர் தலையில் உட்கார்ந்தது. சிவபெருமான் மதுரையிலே அறுபத்தி நாலு திருவிளையாடல் பண்ணதிலே விறகு விற்ற திருவிளையாடல் ஒன்று.
சிவபெருமான் விறகச் சுமந்த மாதிரி சதாசிவ பிரம்மேந்திரால் விறகை சுமந்தார். இது இவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. கோகுலாஷ்டமி, சிவராத்திரி எல்லாம் வந்தா சாமி என்ன செய்வாராம், எங்கேயாவது ஒரு சிவலிங்கத்துக்கு முன்னால போய் நின்றுக்கிட்டு மனசுக்குள்ள நிறைய மந்திரங்களை அவரா சொல்லுவாராம். நிறைய பூக்கள் கொண்டாந்து எதிர்த்தாப்புல போட்டிருப்பாங்களாம். இவர் மந்திரம் சொல்ல சொல்ல ஒவ்வொரு பூ அதுவா போய் சிவலிங்கத்தின் காலில் விழுமா. எல்லாரும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர் அசைய மாட்டார், ஏதோ மனசுக்குள்ள சொல்கிறார். அந்த பூக்கள் தாமே சென்று இறைவனை சேருகின்றன. இந்த மாதிரி நிறைய செய்திகள். படிப்பு வாசனை இல்லாத ஒரு பிராமணர், அவருக்கு பிரம்மச்சாரி, அவருக்கு படிக்கணும்னு ஆசை, வாய்ப்பு கிடைக்கலை, கல்வி கற்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. ரொம்ப தவித்தார். இவர்கிட்ட வந்தார். இவர் காலில் விழுந்து கும்பிட்டார். சதாசிவ பிரம்மேந்திரால் இவரை பார்த்த உடனே அவரை மாணவன் மாதிரி ஏற்றுக்கொண்டார். அவர் சொன்னார், நான் ஸ்ரீரங்கத்துக்கு போகணும்னார். அப்படியா, சரி வா. சொல்லலை, பேசலை, எல்லாம் அடையாளம் சைகைதான். ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டார். சதாசிவ பிரம்மேந்திரால் முன்னால போக, இந்த பிரம்மச்சாரி பிராமணர் பின்னாலே போக, ஸ்ரீரங்கத்துக்குள்ளே சென்றார்கள். பெருமாள் பள்ளி கொண்டதை பார்க்கிறார்கள். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுளெந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடினாரே, அந்த ஸ்ரீரங்கத்து பெருமாளை அப்படியே பார்த்தபடிக்கு நின்றார்கள். தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள் குழாம் கூடி திருப்புகழ்கள் பலவும் பாடி என்று குலசேகராழ்வார் அந்த காலத்திலே பாடினாரே, அந்த பெருமாளை அப்படியே பார்த்து கொண்டே இருந்தார்கள். திரும்பினார் பிரம்மச்சாரி, சதாசிவ பிரம்மேந்திரரை காணவில்லை, பெருமாளோடு சேர்ந்து விட்டார். ஒரே ஆச்சரியம். தேடினார், பார்த்தார், காணவில்லை. திரும்ப ஓடி வந்தார். அவர் எந்த இடத்தில் சந்தித்தாரோ அந்த இடத்துக்கு வந்தார். அந்த இடம் கரூருக்கு பக்கத்திலே உள்ள நெரூர். இவருக்கு பெயர் நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள். அந்த இடத்திலே சுவாமி உட்கார்ந்திருக்கிறார். ஸ்ரீரங்கத்திலே மறைந்தவர் நெரூரிலே திரும்ப காட்சி கொடுக்கிறார். பிரம்மச்சாரி காலில் விழுந்தார், மந்திர உபதேசம் பெற்றுக்கொண்டார். மனசினாலேயே அவருக்கு அறிவு தரப்பட்டது. மகா பண்டிதரானார். ஆகாச புராண ராமலிங்க சாஸ்திரி அப்படின்னு அவருக்கு பேரு வந்தது. பேரும் புகழும் பெற்றார். ஒரு பார்வையிலே அந்த பிரம்மச்சாரிக்கு ஞானத்தை கொடுத்தவர் சதாசிவ பிரம்மேந்திரர். ஒரே சமயத்திலே மூன்று ஊர்களில் சமாதியானவர் சதாசிவ பிரம்மேந்திரர்.
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது வரை ஏறத்தாழ முப்பத்தொன்பது ஆண்டுகள் புதுக்கோட்டையை ஆண்ட மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமான் என்பவர். அவர் ஒரு நாள் காற்று வழியே செல்லும் பொழுது அந்த பகுதிக்கு திருவரங்குளம்னு பேர். அந்த காட்டு பகுதியில் போற பொழுது சுவாமி தனியாக இருந்து தவம் செய்வதை பார்த்தார். சுவாமி காலில் விழுந்தார், வழிபாடு செய்தார், உபதேசம் பெற்றுக்கொண்டார். சுவாமியை கூப்பிட்டார், அரண்மனைக்கு வர சொன்னார். சுவாமி அசையவே இல்லை. மகாராஜாவும் அங்கேயே தங்கிட்டார். விஜய ரகுநாத தொண்டைமான் சாமி எப்படி உபதேசம் பண்ணார் தெரியுமா? கீழே இருந்த மண்ணு, மண்ணிலே சில மந்திரங்களை எழுதினார். இதுதான் உபதேசம், இந்த மந்திரங்களை படின்னு அர்த்தம். இந்த மந்திரங்களை படித்தார் மகாராஜா. அந்த மண்ணை அப்படியே அள்ளிக்கொண்டு சென்று தன்னுடைய அரண்மனையில் ஒரு தங்க பேழையில் வைத்து பாதுகாத்தார். சாமி சொல்கிறார், பதஞ்சலி யோக சூத்திரத்திற்கு விரிவுரை எழுதிய கோபாலகிருஷ்ண சாஸ்திரியை உன் குருவாக வைத்துக்கொள். கோபாலகிருஷ்ண சாஸ்திரிங்கிறவர் அந்த காலத்திலே பதஞ்சலி யோக சூத்திரத்துக்கு உரை எழுதியவர். பதஞ்சலி யோக சூத்திரம் என்பது அட்டாங்க யோக மாதிரி யோகத்தை சொல்லக்கூடிய ஒரு நூல். அதற்கு உரை எழுதியவர், அவரை உன் குருவாக வைத்துக்கொள். புதுக்கோட்டை தொண்டைமான் அதன்படி செய்தார். குருநாதராக அவரை ஏற்றுக்கொண்டார். சபைக்கு அவரை அழைத்து வந்து மரியாதை செய்தார். தான தருமங்கள் நிறைய செய்வதற்கு அம்மன் காசுன்னு ஒரு புது காசையே அச்சு போட்டார். இதெல்லாம் சதாசிவ பிரம்மேந்தருடைய வாழ்க்கை சாதனைகள். அதை விட முக்கியம், நிறைய எழுதினார். பிரம்மசூத்திர விருத்தீன், சங்கர பாஷ்யத்தினுடைய உட்பொருளை விளக்கக்கூடிய ஒரு நூல். யோக சுகாதாரம், பதஞ்சலி யோக சூத்திரத்திற்கு இன்னொரு உரை. பனிரெண்டு உபநிஷத்துக்கள், அதுக்கெல்லாம் உரை. சித்தாந்த கல்பவல்லி, அத்வைத ரசமஞ்சரி, இதெல்லாம் சுவாமிகள் எழுதிய நூற்கள். நடந்து கொண்டே இருந்தார். இந்தியா முழுக்க சுத்தினார். கராச்சி வரை சுத்தி இருக்கிறார். நடந்து கொண்டே இருந்தவர். போகிற வழியிலேயெல்லாம் த இறைவனுடைய அருள் ஆணையின்படி மக்களுக்கு ஞானத்தை வாரி வழங்கி கொண்டு போனார். தஞ்சை சரபோஜி மகாராஜா சரஸ்வதி நூலகத்தை உண்டாக்குவதற்கு இவர் காரணம் என்று ஒரு செய்தி இருக்கிறது. கடைசியிலே நெரூருக்கு வருகிறார்.
நெரூரிலே பல நாட்கள் உட்கார்ந்திருந்தார். ஒரு நாள் அந்தணர்களை அழைத்தார். ஜேஷ்ட சுத்த தசமி அன்றைக்கு சமாதியாக வேண்டும், இந்த பூத உடல் மறைந்து போய்விடும், இந்த இடத்தில் நான் சொல்கிற மாதிரி சமாதிக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சமாதியான பின்னால் காசியிலே இருந்து பானலிங்கம் வரும், அதை சமாதிக்கு முன்னால் வைத்து ஒரு கோயில் கட்டுங்கள், சமாதியின் மீது வில்வச் செடியை வையுங்கள். எல்லாம் சொல்லி ஏற்பாடு பண்ணிவிட்டு சமாதி குழி எப்படி நிரப்பப்பட வேண்டும் என்று திருமூலர் திருமந்திரத்தில் சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் செய்தார். மைசூர் மகாராஜா, தஞ்சாவூர் மகாராஜா, புதுக்கோட்டை தொண்டைமான் எல்லோரும் வந்து இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமி எல்லோரையும் வணங்கினார். சாஸ்திரப்படி குழி தோண்டப்பட்டது. மௌனத்தோடு வந்தார், நிமிர்ந்தார், எல்லாரையும் பார்த்தார், ஒரு சிரிப்பு சிரிச்சார், குழிக்குள் இறங்கினார், சமாதி நிலையில் அமர்ந்தார், சமிக்கை செய்தார். அந்த குழியை மண்ணை போட்டு அவர் சொன்னபடி மூடிவிட்டார்கள். இருந்த குழந்தைகளெல்லாம் இந்த தாத்தாவை என்ன செய்கிறீர்கள் என்று அழுதார்கள். ஏன் தெரியுமா? அந்த குழந்தைகள் ஒரு முறை மதுரைக்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இந்த பரம ஞானி அந்த குழந்தைகளை தன் தோளில் ஏற்றிக்கொண்டு இருந்த இடத்திலே இருந்து மதுரை காட்சியை காட்டினார். மதுரை வீதிகள், சித்திரை திருவிழா, அங்கே தின்பண்டங்கள், அந்த குழந்தைகளை திரும்ப கொண்டு வந்து விட்டார். அதனாலே அந்த குழந்தைகள் அழுதார்கள். அதே போல சமாதிக்கு அடுத்து சில நாட்களில் பானலிங்கம் வந்தது. சமாதிக்கு முன்னால் பானலிங்கம் வைக்கப்பட்டது. சமாதியின் மேல் வில்வச்செடி வைக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த வில்வச்செடி ஒரு பெரிய மரமாக மாறியிருக்கிறது. புதுக்கோட்டை மன்னர் அந்த கோயிலை கட்டி பொறுப்பேற்று கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் இருந்து லட்சார்ச்சனை சுவாமிகள் சதாசிவர் ஆராதனையை தொடங்கினார். இப்பொழுது ஒரு பக்த சபை அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. நம்ம சுவாமிகளை பற்றி இன்னும் ரெண்டு செய்திகள் சொல்லணும். ஒன்று, அவர் பல கீர்த்தனங்கள் எழுதினார். இன்னைக்கு கச்சேரிகளில் பாடுற பல பாட்டுக்கள் சதாசிவ பிரம்மேந்திரால் இயற்றப்பட்டவை. மானச சஞ்சரரே பிரஹ்மணி மானச சஞ்சரரே, பிரம்மத்திடம் உலாவுவாய் மனமே, என் மனமே பிரம்மத்திடம் உலாவுவாய், கடவுளோடு பேசு, கடவுளோடு வாழ் அப்படிங்கிறது ஒரு கீர்த்தனை. காயதி வனமாலி மதுரம் காயதி வனமாலி, வனமாலை அணிந்த கண்ணன் இனிமையாய் பாடுகிறான்.
என்று பாடியது அடுத்த பாடல். பிபரே ராமரசம் ரசனே பிபரே ராமரசம். ஏன் நாக்கே ராமநாமத்தை சொல், ராமநாமம் என்ற அமுதத்தை பருகுவாய். நாக்கிற்கு எது சிறப்பு? ஆண்டவன் திருநாமத்தை சொல்வது சிறப்பு. வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய் என்று அப்பர் சுவாமிகள் பாடுவார். அது மாதிரி பிபரே ராமரசம் பஜரே ரகுவீரம் மானச பஜரே ரகுவீரம், ரகுவம்சத்து ராமனை நினைப்பாயாக. கேலதி பிண்டாண்டே பகவான் கேலதி பிண்டாண்டே, பிண்டமும் அண்டமுமான இடத்தில் பகவான் விளையாடுகிறான். இப்படி நிறைய கீர்த்தனைகள் அவர் பாடினார். சதாசிவ பிரம்மேந்தருடைய வாழ்க்கையில் இன்னொரு நிகழ்ச்சி நடந்தது. அதை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம்.